வருண முத்திரை செய்முறை Varun Mudra benefits in Tamil மற்றும் அதன் பயன்கள்.
Varun Mudra benefits in Tamil செய்முறை. சுகாசனம் அல்லது வஜ்ராசனத்தில் கண்களை மூடி நிமிர்ந்து அமரவும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். சுண்டு விரல் கட்டை விரல் நுனியை இணைத்து மற்ற மூன்று விரல்கள் தரையை நோக்கியிருக்கவும். இரு கைகளிலும் செய்யுங்கள். உதாரணத்திற்கு மேல் கட்டப்பட்டுள்ள படத்தை பாருங்கள். இரண்டு நிமிடங்கள் செய்யுங்கள். பின் மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். காலை மதியம் மாலை சாப்பிடும் முன்பு இந்த முத்திரையை செய்யலாம்.
Varun Mudra benefits in Tamil. இந்த முத்திரையை ஒரு நாளில் சுகர் உள்ளவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே பத்து முறை என இரண்டு நிமிடம் இரண்டு நிமிடமாக பயிற்சி செய்யலாம். Yoga Mudra Asana benefits in Tamil. இருபத்தொன்று நாட்களில் நல்ல பலன் கிடைக்கும். மேற்குறிப்பிட்ட சித்த வைத்தியத்தில் ஏதாவது இரண்டை எடுத்துக்கொள்ளுங்கள். உடலுக்கு ஒரு நல்ல ஓய்வு கொடுங்கள். முத்திரை நமது உடம்பில் உள்ள எல்லா குறைபாடுகளையும் நீக்கவல்லது. மனதில் அமைதியை தரவல்லது. அதுவும் வருண முத்திரை நிச்சயம் சுகரை கட்டுப்படுத்தும். இதுவரை மாத்திரை சாப்பிட்டவர்கள் உங்கள் கைமேல் நம்பிக்கை வைத்து முத்திரை செய்து சுகரை விரட்டுங்கள்.